ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பழைய இயக்குனர்கள் இயக்கி ரஜினி நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் நடிக்க வந்தார். அவர் காலத்துக்கு முந்தைய புகழ்பெற்ற இயக்குனர்கள் இயக்கிய படங்களில் ரஜினி பல படங்களில் நடித்துள்ளார். இப்போது அப்படிப்பட்ட படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் காயத்ரி. இந்த படத்தை இயக்கியவர் ஆர் பட்டாபிராமன் என்பவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஜெய்சங்கர் நடித்த நிறைய படங்களை இயக்கியவர். இந்த படம் ஓரளவு நன்றாகவே ஓடியது. அடுத்து சங்கர் சலீம் சைமன் என்ற படமும் என் கேள்விக்கென்ன பதில் என்ற இரண்டு படமும். இந்த இரண்டு படங்களையும் இயக்கியவர் பி மாதவன். இவர் சிவாஜி நடித்த அதிக படங்களை இயக்கியவர். இந்த படங்களும் ஓரளவு சங்கர் சலீம் சைமன் ஓரளவு நன்றாக ஓடியது. ஆனால் என் கேள்விக்கென்ன பதில் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. அடுத்து இளமை ஊஞ்சலாடுகிறது, துடிக்கும் கரங்கள் ஆகிய இரண்டு படங்கள். இந்த இரண்டு படங்களையும் இயக்கியவர் ஸ்ரீதர். ஸ்ரீதர் பல பழைய படங்களை இயக்கியவர். இந்த இரண்டு படங்களில் இளமை ஊஞ்சலாடுகிறது நூறு நாள் ஓடியது. துடிக்கும் கரங்கள் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. அடுத்து இறைவன் கொடுத்த வரம். இந்த படத்தை இயக்கியவர் பழம்பெரும் டைரக்டர் ஏ பீம்சிங் அவர்கள். இவர் பாசமலர், பாகப்பிரிவினை போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்த பு புகழ்பெற்ற இயக்குனர். ஆனால் இந்த படம் சரியாக ஓடவில்லை. அடுத்து ஜஸ்டிஸ் கோபிநாத், நான் வாழ வைப்பேன் ஆகிய இரண்டு படங்கள். இந்த இரண்டு படங்களையும் இயக்கியவர் பழம்பெரும் டைரக்டர் டி யோகானந்த் ஆவார். இவர் எம்ஜிஆர் நடித்த மதுரை வீரன் போன்ற படங்களை இயக்கியவர். ஆனாலும் இந்த இரண்டு படங்களும் ஓரளவு நன்றாகவே ஓடியது. அடுத்து குப்பத்து ராஜா. இந்த படத்தை இயக்கியவர் டி ஆர் ராமண்ணா, பழம்பெரும் இயக்குனர், பல வெற்றி படங்களை தந்தவர். ஆனால் இந்த படம் ஐம்பது நாள் என்ற அளவிலே ஓடியது.
அடுத்து எல்லாம் உன் கைராசி. இந்த படத்தை இயக்கியவர் எம் ஏ திருமுகம், அதாவது தேவர் பிலிம்ஸ் படங்களின் ஆஸ்தான இயக்குனர் ஆவார். ஆனால் இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. அடுத்து பொல்லாதவன், சிவப்பு சூரியன் ஆகிய இரண்டு படங்கள். இந்த இரண்டு படங்களையும் இயக்கியவர் முக்தா வி சீனிவாசன். இவர் ஒரு பழைய டைரக்டர். ஆனால் இந்த இரண்டு படங்களில் பொல்லாதவன் நன்றாக ஓடியது, சிவப்பு சூரியன் சுமாராகவே ஓடியது. அடுத்து கர்ஜனை. இந்த படத்தை இயக்கியவர் சி வி ராஜேந்திரன். பழைய சிவாஜி நடித்த பல படங்களை இயக்கியவர். ஆனால் இந்த படம் ஐம்பது நாள் என்ற அளவில் மட்டுமே ஓடியது. அடுத்து தனிக்காட்டு ராஜா. இந்த படத்தை இயக்கியவர் பழைய டைரக்டர் வி சி குகநாதன். இந்த படம் ஓரளவு நன்றாகவே ஓடியது. ஆக இந்த பத்து இயக்குநர்களும் ரஜினி நடிக்க வருவதற்கு முன்பே பல வெற்றி படங்களை கொடுத்த இயக்குநர்கள் ஆவார்கள். ஆனாலும் பெரும்பாலான படங்கள் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பாரபட்சமின்றி அவர்களுக்கெல்லாம் ரஜினி நடித்து கொடுத்திருக்கிறார் என்பது அவருடைய நல்ல குணாதிசயத்தை காட்டுகிறது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.